நீரிழிவு விழித்திரை நோய் உருவாகும் அபாயத்தை அதிகரிக்கும் சில காரணிகள் உள்ளன. குறிப்பாக கட்டுப்பாடற்ற சர்க்கரை நோய் காரணமாக இரத்தத்தில் சர்க்கரை அளவு நீண்ட காலம் அதிகமாக இருப்பது முக்கிய காரணியாகும். இதற்கு கூடுதலாக உயர் இரத்த அழுத்தம், அதிக கொழுப்பு மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவையும் விழித்திரை நரம்புகளை சேதப்படுத்தி நோய் தீவிரமாக வளர உதவுகின்றன. மேலும் கர்ப்ப காலத்தில் ஹார்மோன் மாற்றங்கள் மற்றும் பத்து வருடங்களுக்கு மேல் நீண்டகால சர்க்கரை நோய் இருந்தாலும் இந்த நோய் உருவாகும் வாய்ப்பு அதிகரிக்கிறது. அறிகுறிகள்: பார்வை மங்குதல் அல்லது குழப்பமாக தெரிதல், படிப்படியான அல்லது திடீர் பார்வை இழப்பு மற்றும் இரவில் பார்வை குறைவு, கண் வலி, கண் சிவத்தல், கண்ணில் பூச்சி பறப்பது போல மிதவைகள் தோன்றும் உணர்வும் ஏற்படலாம். நீரிழிவு விழித்திரை நோய்க்கு மூன்று முக்கிய வகைகள் உள்ளன. ஆரம்ப நிலை நீரிழிவு கண் விழித்திரை நோய், நான் ப்ரோலிஃபெரேட்டிவ் டயபெட்டிக் ரெட்டினோபதி. இந்த ஆரம்ப கட்டத்தில் இரத்த நாளங்கள் வீங்கி கசியலாம் அல்லது வீக்கமடைந்து கொழுப்பு படிவுகள் வெளியேறலாம். ப்ரோலிஃபரேட்டிவ் டயபெட்டிக் ரெட்டினோபதி என்பது நீரிழிவு நோயால் ஏற்படும் விழித்திரை நோயின் மேம்பட்ட நிலையாகும். இந்த நிலையில் கண்ணின் விழித்திரையில் புதிய நரம்புகள் உருவாகி அவை உடைந்து இரத்த கசிவை ஏற்படுத்தும். இதனால் திடீர் பார்வை இழப்பு ஏற்படும் அபாயம் உண்டு. மேலும் சிலருக்கு விழிப்புள்ளி வீக்கம், டயபெட்டிக் மேக்குலர் எடிமா டிஎம்இ எனப்படும் நிலை ஏற்படலாம். இதில் விழித்திரையின் மையப்பகுதி பகுதியில் திரவம் தேங்கி வீக்கம் ஏற்பட்டு பார்வை மங்குதல், படங்கள் சிதைந்து தெரிதல் போன்ற பிரச்சனைகள் உருவாகும்.